எண்ணங்களோட செயல்பட்டா கர்மா. எண்ணங்கள் இல்லாம செயல்பட்டீங்கன்னா கர்மா இல்லை. எண்ணங்களோட செயல்பட்டா கர்மா எப்படி உருவாகும் அப்படின்னா, இப்ப நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க. ஒரு பையன் வந்து எங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், இந்த ஆப்ரேஷன் பண்ணாதான் உயிர் பிழைப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க, கொஞ்சம் டொனேட் பண்ணுங்கன்னு உங்ககிட்டையும் வந்து அந்த பையன் வந்து கேட்குறான். உங்களுக்குள்ள எந்த எண்ணம் உதிக்குது அப்படின்னா, ஒரு உயிரை காப்பாத்துறது ரொம்ப நல்ல விஷயம், ஒரு புண்ணியமான விஷயம் அப்படின்னு பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க. உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துச்சு பாருங்க, ஒரு உயிரை காப்பாத்துறது நல்ல விஷயம்னு. அந்த எண்ணம் உதிக்கும் போதே ஒரு கர்மாவை, நல்ல கர்மாவை அதை உருவாக்கிருச்சு. நல்ல கர்மாவை உருவாக்கிட்டு தான் அங்கே செயல்படுறீங்க. அடுத்து இன்னொரு பையன் வரான். அவன் என்ன கேட்குறான், எனக்கு சிகரெட் பிடிக்கணும், எனக்கு பணம் தாங்கன்னு கேட்குறான். இல்லை நான் சினிமாவுக்கு போகணும், கொஞ்சம் பணம் தாங்கன்னு கேட்குறான். நீங்கள் அங்கே கொடுக்கவே இல்லை, ஆனால் உங்களுக்குள்ள ஒரு அந்த எண்ணம் வருது, சிகரெட்டு பிடிக்கிறது தப்பான பழக்கம், இதுக்கு நம்ம பணம் கொடுத்தா கெட்டது, இது கெட்ட செயலு, இது பாவம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உதிக்குது. அது உதிக்கும் போதே கெட்ட கர்மாவை உருவாக்கிறது. இதே நீங்க உள்ள நீங்களா உருமாறிட்டீங்க, எந்த எண்ணமும் இல்லாம வெறும் வெற்றுத்தன்மையில இருக்கீங்க. அதே ரெண்டு பேரும் உங்ககிட்ட வந்து பணம் கேட்குறாங்க. எந்த ஒரு எண்ணமும் தோணாமலே அங்க நீங்க கொடுத்தாலும் சரி கொடுக்கலைனாலும் சரி, அது உங்களுக்கு எந்த கர்மாவையும் உருவாக்காது. இதுதான் விஷயம், நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா அது கர்மா. எந்த எண்ணமுமே இல்லாம நீங்க செயல்பட்டாலும் சரி செயல்படலைனாலும் சரி கர்மா இல்லை. அத்தனைக்கும் இந்த மனப்பதிவுகளான எண்ணங்கள் தான் கர்மாவை உருவாக்குறது. கர்மா தான் அடுத்த பிறவியை உருவாக்குறது. இந்த பிளாங்கான இந்த வெட்டவெளி தன்மையிலிருந்து நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா கர்மாவை உருவாக்காது.